அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு என்ன சொல்கிறான்னா வந்து நவக்கிரக மருத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நவக்கிரகத்திலையும் ஒரு மருத்துவமாக கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ அந்த நவக்கிரக மருத்துவத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு விதமான பகுதி இருக்குது. அது என்ன சொல்கிறான்னா சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நவக்கிரகத்தை வந்து இந்த சரராசி என்னதை என்னதை குறிக்கும்னா உங்களுடைய உடலை குறிக்கும். சரராசி என்பது உங்களுடைய உடலை குறிக்கும். ஸ்திரராசி என்பது உங்களுடைய உயிரை குறிக்கும். உபயராசி என்பது உங்களுடைய ஆன்மாவை குறிக்கும். சரியா? இதை நல்லா எப்பயுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சரராசி உடலை குறிக்கும், ஸ்திரராசி உயிரை குறிக்கும், உபயராசி வந்து என்ன சொல்கிறான்னா ஆன்மாவை குறிக்கும். ஓகேவா? இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நோய்க்கு காரகன் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான். மருந்து யார்? செவ்வாய். மூணாவது, நோயிலிருந்து விடவிட விடு விடுபட வைக்கக்கூடியது யார் அப்படின்னா குரு பகவான். மருத்துவர் யார்? சூரியன். அப்போ சனி என்பவன் நோய்க்கு காரகன், செவ்வாய் என்பது மருந்து, குரு என்பது என்பவர் நோயிலிருந்து விடுபட வைக்கிறவர், சூரியன் என்பவர் வந்து என்ன சொன்னா மருத்துவர். ஓகேவா? இதை எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடம் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நாமளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நாம் எந்த மாதிரி மருத்துவம், நமக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா எந்த மாதிரி மருத்துவத்தை வந்து பயன்படுத்தணும்னு ஒரு விதி இருக்குது. அது நம்மளுடைய கிரக சேர்க்கை தான். அப்புறம் நம்மளுடைய கிரக சேர்க்கையை வச்சு தான் நம்ம அந்த மாதிரி மருத்துவம் பார்த்தா தான் நமக்கு சரியாகும். நாம் இஷ்டத்துக்கு வந்து அலோபதி, ஹோமியோபதி, இந்த மாதிரி யுனானி என்னென்னமோ இருக்குது. நமக்கு என்னங்கிறத நான் கிரக சேர்க்கைக்கு உங்களுக்கு வந்து என்ன மருத்துவம் பார்க்கிறது, பார்த்தால் நீங்கள் சீக்கிரம் குணமடைவீர்கள், உங்களுடைய நோயிலிருந்து நீங்கள் சீக்கிரம் விடுபடுவீர்கள் என்பதற்குண்டான ஒரு விளக்கத்தை வந்து சொல்லுகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ சூரியன் ப்ளஸ் சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் சூரியன் ப்ளஸ் சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருந்தால் உணவே மருத்துவம், உணவு மருத்துவம். உணவை என்னென்ன உணவு வகைகளை சாப்பிடுவது, சாப்பிட்டு நோயை குணப்படுத்தலாம், அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். எண்ணெய் மருத்துவம், எண்ணெயை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஆயில் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலமாகவும் ஆயுர்வேதத்தாலும் சூரியன் சந்திரன் வந்து ஒருவருக்கு சேர்க்கை இருந்து ஒரு நோய் வந்துவிட்டால் அவர் உணவு மருத்துவமும் எண்ணெய் மருத்துவமும் ஆயுர்வேதம் சார்ந்த விஷயத்தில் போய் வந்து அது சார்ந்த வைத்தியரை பார்க்கணும். பார்த்தால் உங்கள் நோய் சீக்கிரம் குணமாகும். இதெல்லாம் உண்மை. அதுக்கடுத்து சூரியன் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர்கள் ரண சிகிச்சை பண்ணித்தான் ஆகணும். ரண சிகிச்சை சார்ந்த விஷயந்தான் வரும். ரண சிகிச்சையும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை பார்த்தால் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய நோயை நாம் தீர்க்க முடியும். அதற்கடுத்து சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்து ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துவிட்டால் அவன் ஹோமியோபதி மருத்துவத்தை நாடி சென்றால் அது சீக்கிரமாக அந்த நபருக்கு வந்து குணமாகும். சூரியனும் குருவும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு மனோதத்துவ ரீதியாக பிரச்சனை வரும். அதாவது மெண்டல் அல்லது வந்து மென் மெண்டல் டிஸார்டர் அப்படிங்கிற ஆதிபத்தியம். ஏன்னா சூரியனும் குருவும் குருவும் அப்படின்னு சொல்லி வரும்போது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சேர்ந்திருந்தா இருப்பது நல்லதுன்னு தானே சொல்கிறோம். ஆமாங்க, எக்ஸ்ட்ரானரியாக எதுவுமே போயிருச்சுன்னா என்ன சொல்கிறேன்னா அதுக்கும் என்ன செய்யும், நிறையா படித்தவனுக்கு என்ன சொல்கிறேன்னா பைத்தியம் பிடிச்சிருவான். அப்போ சூரியன் குரு சேர்க்கை உள்ளவர் மனோதத்துவம் சார்ந்த மனோதத்துவ ரீதியாகத்தான் அவருக்கு பிரச்சனை வரும். அதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா மனோதத்துவ டாக்டரை தான் பார்க்கணும். அதுக்கடுத்து சூரியனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவருக்கு பாலியல் நோய் வரும். அப்போ பாலியல் நோய் வரும்போது அந்த பாலியல் நோயிலிருந்து அவர் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அவர் மலர் மருத்துவர் மலர் மருத்துவம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி மலர் மருத்துவம் பார்த்தால்தான் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கண்டிப்பாக அதிலிருந்து வந்து சொன்ன விடுபட முடியும். இல்லைன்னா விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா சூரியனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்து அவருக்கு உடல் ரீதியாக ஒரு நோய் வந்துவிட்டால் அவர்கள் சித்த மருத்துவத்தில் போய்தான் அதற்கு நிவாரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நிவாரணம் பெற வேண்டும். அதை மீறி வந்து என்ன சொல்கிறான்னா வேறு எங்கு போனாலும் அவர்களுக்கு பா அது சரியாகாது. அதற்கடுத்து சூரியன் ராகு சேர்க்கு சேர்க்கை இருக்கிறவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய் வந்துவிட்டால் யுனானி மருத்துவமும் மாந்திரிக மருத்துவமும் பார்த்தா தான் இவங்க சரியாக ச இவங்களுக்கு நோய் குணமாகும், இல்லைன்னா குணமாகாது. அப்போ சூரியன் ராகு சேர்க்கைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, சூரியன் சேர்ந்திருந்து நம்ம ஜாதகத்தில் சேர்ந்திருந்து சேர்ந்திருக்கிறது மட்டும் இல்லை, சூரியன் நின்ற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது சூரியனோடு சேர்ந்திருப்பது இதெல்லாம் எடுத்துக்கிடணும். அப்போ சூரியன் ஒரே சேர்க்கை மட்டும் கிடையாது, சூரியன் ராகு சேர்க்கை மட்டும் கிடையாது. சூரியன் நின்ற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி இருந்தது என்று சொன்னாலே, ராகு இருந்தது என்று சொன்னாலே அது சூரியன் ராகு சேர்க்கையாகத்தான் நீங்கள் கருத வேண்டும். அப்போ இவர்கள் யுனானி மருத்துவமும் மாந்திரீக மருத்துவமும் செய்து கொண்டால் இவர்கள் அந்த நோயிலிருந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக விடுதலை ஆவார்கள். இது நடைமுறைப்படுத்துங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, சூரியன் கேது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு வந்து என்ன சொன்ன விஸ் அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய் வந்தால் விஷ வைத்தியம் விஷ வைத்தியமும் மயக்கம் கொடுத்து மயக்கம் கொடுத்து வந்து அவர்களுக்கு சிகிச்சை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். மயக்கம் கொடுத்து ஒரு இது ஒன்று மெஸ்மரிசம் மெஸ்மரிசம் பண்ணி வந்து என்ன சொன்னால் சரி பண்ணும். சூரியன் கேதுவால் ஏற்படக்கூடிய நோய்கள் சார்ந்த விஷயத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து விஷ வைத்தியம் பண்ணுவதற்குண்டான சூழ்நிலைகளும் ஏற்படும். மயக்கம் கொடுத்து வந்து அந்த அந்த நோயை குணப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். அதுக்கடுத்து மெஸ்மரிசம் பண்ணியும் இவர்களை வந்து சரிப்படுத்துவதற்குண்டான அந்த வழிமுறையில்தான் நீங்கள் போக வேண்டும். வேறு எந்த வழியிலையும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சீர்படுத்தி கொள்ள முடியாது. இதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது நான் கிரக சேர்க்கைக்கு ஓரளவு என்ன சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டேன். அப்போ ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சுன்னா எப்படி அவரை காப்பாற்றுறது? இதுக்கு ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு விதி இருக்குது. அப்போ ஐந்து குடையவன் ஐந்து குடையவன் நம்மளுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவன் வந்து என்ன சொன்னான்னா நின்ற நட்சத்திர அதிதேவதையை வழிபடும் போதும், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திர அதிதேவதையை வழிபாடு பண்ணும் போதும், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய மருத்துவம், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய மருத்துவத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோய் வந்து என்ன சொன்னான்னா விரைவில் குணமாவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த ஐந்து குடையவன் எந்த நட்சத்திரத்தில், சூரியனுடைய நட்சத்திரத்தில், இப்போ என்ன சூரியன் ராகு இதெல்லாம் சேர்க்கையில் எழுதிருக்கு இல்லையா? அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் நின்னால், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் நின்னால், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் நின்னால் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா மருந்துகளை நாம் எடுக்கும்போது நமக்கு என்ன சொல்கிறான்னா அந்த நோயிலிருந்து நாம் சீக்கிரமாக விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். எப்பயுமே நோய் வந்துருச்சுன்னா நம்மளுடைய ஐந்து குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார், இதை இந்த எடுத்து இதை எடு இதை எடுத்து வந்த அந்த ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதையோ அல்லது அந்த மிருகமோ அல்லது அந்த விருட்சத்தையோ நீங்கள் ஒரு ஏ ஃபோர் சைஸில் வந்து நெட்டில் எடுத்து அந்த நோயாளியோடு படுத்திருக்கிற இடத்துல அந்த பெட்ரூமில் வந்து என்ன சொன்னால் அவர் பார்வைப்படும்படி வந்து ஒட்டி வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும், அந்த நோயாளி சீக்கிரமாக குணமடைந்து விடுவார். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அகால மரணம், ஏன்னா இது மருத்துவம் சார்ந்த விஷயமாக இருக்கிற காரணத்தினால அகால மரணத்தை கொடுப்பவர் யார்? அகால மரணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா ஆட்சியாக இருந்தாலும் எட்டாம் இடத்தை பார்த்தால் எட்டுக்குடையவருடன் சேர்ந்தால் இவர்கள் அகால மரணம் அடைவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. செவ்வாய்தான் அகால மரணத்தை கொடுப்பார். அந்த அகால மரண மரணம் மரணத்தை கொடுக்கக்கூடியவர் என்ன சொன்னான்னா ஆட்சியாக ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் உச்சம், எட்டாம் இடத்தை வந்து செவ்வாய் பார்த்தல், எட்டுக்குடையவனோடு சேர்ந்தால் இவர்கள் அகால மரணம் அடைவதற்குண்டான வாய்ப்பு தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கு மேலே உண்டு. அதனால் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில் சென்று சென்று வர இந்த தோஷம் கண்டிப்பாக நீங்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்து வந்து தெரிஞ்சு அதை பயன்படுத்திக்கிடுங்க. செவ்வாயோடைய சுலோகத்தை, செவ்வாயோடைய சுலோகம் வந்து எத்தனையோ சுலோகங்கள் இருக்குது. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். இது ஒரு சுலோகம் இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா தரணிகர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் மாரம் சக்தி கஸ்தம் சமங்கலம் பிரணமாமிகம். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து என்ன சொன்னால் அந்த எழுத்துக்களை இந்த மாதிரி போட்டு வந்து ஓட விடுவதற்கெல்லாம் எனக்கு நான் அந்த அளவுக்கு படிக்கலை.
ஜோசியம் படிக்கிறவர்களுக்கு இந்த கிராஃபிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லோரும் கேட்பீங்க அந்த மந்திரத்தை வந்து இப்படி எப்படி அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த மந்திரம் வந்து விளங்குறாப்புல தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி டைட்டான ஒர்க்கு இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் போட்டாச்சு. அப்போ மருத்துவம் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகச் சேர்க்கை, கிரகங்கள் ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தாலும், கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க சமசப்தம பார்வை பார்த்தாலும் அவர்களுக்கு அந்த கிரகம் சேர்க்கையாகத்தான் நாம் கருத வேண்டும். இவர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு நான் சொன்ன விதிமுறைகளின்படி வந்து என்ன சொன்னால், நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா மருத்துவரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் நோய் இலகுவாக குணமாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.